வணக்கம், இதுக்கு bhavani amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிவப்பு அரிசி aval laddu எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம அதாவது சர்க்கரை சேர்க்க போகிறதில்ல, வெல்லம் சேர்த்து ஒரு ஹெல்த்தியான லட்டு பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிவப்பு aval laddu பண்ணுறதுக்கு நான் இந்த கப்பில் ரெண்டு கப்பு அவல் எடுத்துக்கிறேன். ஒன்று, ரெண்டு. இதை நல்லா மிதமான தீயில வறுத்து எடுத்துக்கணும். இந்த அவலை நம்ம வாங்கிட்டு வந்து ஒன்று ரெண்டு நெல் இருக்கும், அதை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணியில் இந்த அவலை வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். தொடச்சி எடுத்துட்டு தான் நம்ம இதை வறுக்க ஆரம்பிக்கணும். இப்போ இந்த அவலை வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஒரு ஸ்மெல்லு வாசம் நல்லா இருக்குது. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் கொட்டி நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ அவலை வந்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி. இதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த அவலில் வந்து ஒரு வெது வெதுப்பான தண்ணி கொஞ்சம் ஊற்றி கிளறிக்கலாம். தண்ணி வந்து வெது வெதுப்பாக தான் இருக்கணும், ரொம்ப சூடாலாம் இருக்கக்கூடாது. நான் வந்து ரெண்டு கப்பு அவல் எடுத்தேன். அதுக்கு வந்து எனக்கு ஒரு கப்பு தண்ணி தேவைப்பட்டது. இந்த மாதிரி புட்டு மாவு மாதிரி நல்லா கிளறி வச்சுக்கணும். தண்ணி வந்து வெது வெதுன்னு சுடு தண்ணி கொதிக்கக்கூடாது, லேசாக சூடு இருந்தால் போதும். அந்த தண்ணி எடுத்து இந்த மாதிரி அவலில் ஊற்றி இந்த மாதிரி கிளறி வச்சோம்னா இந்த மாதிரி புட்டு மாவு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கிளறி வச்சுட்டு இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இதை தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அடுத்து நம்ம வாணலியில் ஒரு ரெண்டு பெரிய டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறோம். ரெண்டு பெரிய டேபிள் ஸ்பூன். இப்போ இந்த நெய்யில் ஒரு இருபது முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன், அதை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த நெய்யிலேயே அரை கப்பு துருவின தேங்காய் எடுத்துக்கணும். நம்ம அவல் அளந்தோம் இல்லையா, அந்த கப்புலேயே அரை கப்பு எடுத்துக்கணும். இதை நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் துருவல் நல்லா லைட்டாக பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அவல் எடுத்த கப்பில் வெல்லம் ஒரு கப்பு எடுத்துக்கிறேன். நான் வந்து அவல் வந்து ரெண்டு கப்பு எடுத்தேன், வெல்லம் வந்து இப்போ ஒரு கப்பு எடுத்துக்கிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போது நம்ம போட்ட வெல்லம் வந்து நல்லா முழுமையாக கரைஞ்சிடுச்சு. இதை வடிகட்டிக்கலாம். வடிகட்டின வெள்ளை கரைசலை கடாயில் சேர்த்துக்கலாம். கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா நுரை வந்து நல்லா பொங்கி வரும். கம்பி பதெல்லாம் கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சாவே போதும். கைவிடாமல் தடவிட்டே இருந்தால் போதும். வெல்லம் வந்து நல்லா ரெண்டு நிமிஷம் கொதிச்சிச்சு. ஜீரா பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த அளவு இருந்தால் போதும். இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் இந்த வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்துக்கலாம். அடுத்து தேங்காய் துருவல். அடுத்து நம்ம மாவு கிளறி வச்சுருக்கோம் இல்லையா, தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். இப்படி நல்லா உதிரி உதிரியாக விழுது பாருங்கள். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நம்ம வெல்லத்தில் செஞ்சு இருக்கிறதுனால அயன் சத்து அதிகம் உள்ளது. குழந்தைங்கள்லாம் கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஸ்கூல்லேருந்து வந்ததும் ஈவினிங் ஸ்நாக்ஸு கொடுக்கலாம். இம்யூனிட்டி லெவல் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இந்த aval Laddu வந்து தினமும் ஒன்று சாப்பிட்டோமா கரெக்டாக வந்துடும். மாவு சுடுது, கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. சூடு வந்து கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. இப்போ இதை வந்து லட்டு பிடிச்சிடலாம். லட்டு உருட்டும் போது நல்லா டைட்டாக உருட்டணும், உதிராமல் இருக்கும். அப்போ தான் பாருங்கள் இந்த மாதிரி இதை பிளேட்டில் வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா லட்டும் பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எல்லா லட்டும் உருட்டி முடிச்சாச்சு. இந்த ஹெல்த்தியான சிவப்பரிசி லட்டு நீங்கள் வீட்டில் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.